எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா I N M topic தான் பார்க்க போகிறோம். அதில் டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட் லெசன் இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி, line by line question தான் எடுத்திருக்கேன். ஒன் டைம் கொஷின் இருக்குது, பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின், மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியா திரும்பிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. இந்திய தேசிய இயக்கத்திற்கு காந்தியடிகள் தலைமையேற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. ஒரு நாட்டிற்கு விசுவாசமாகவும் பக்தியோடையும் இருத்தல் என்பது எதனுடைய பொருள்னா தேசியம். தேசியம் என்பது ஒரு நாட்டிற்கு விசுவாசமாகவும் பக்தியோடும் இருத்தலாகும். காலனிய சுரண்டல் குறித்தும் மக்களின் தேசிய அடையாளம் பற்றியும் இந்தியர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கான முன் முயற்சிகளை காந்தியடிகளுக்கு முன்பே மேற்கொண்டவர்கள் யாவர்னா தாதாபாய் நவ்ரோஜி, கோபாலகிருஷ்ண கோகலே, பிபின் சந்திரபால், லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர். ஃபிஃப்த் கொஷின், கிழக்கிந்திய கம்பெனி அறிமுகம் செய்த புதிய நில நிர்வாக கொள்கையினால் ஏற்பட்ட இரண்டு முக்கிய பாதிப்புகள் என்னன்னா நிலத்தை விற்பனை பொருள் ஆக்குவது மற்றும் இந்தியாவில் வேளாண்மையை வணிகமயம் ஆக்குவது. சிக்ஸ்த் கொஷின், ஆங்கில அரசு வணிகத்தில் எம்முறை கொள்கையை பின்பற்றியது? கட்டுப்பாடுகள் அற்ற சுதந்திர வணிகம். கம்பெனியின் அடக்குமுறை கொள்கைக்கு எதிரான இந்திய விவசாயிகளின் ஒரு எதிர்வினை எதுனா இண்டிகோ கலகம். இண்டிகோ கலகம் எங்கு எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா வங்காளத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. இண்டிகோ கலகத்திற்கான காரணங்கள்: இந்திய குத்தகை விவசாயிகள் அவுரியை பயிரிட கட்டாயப்படுத்தப்பட்டனர் மற்றும் அவுரிக்கு பண்ணையார் கொடுக்கும் விலையோ சந்தை விலையை விட குறைவாக இருந்தது. இண்டிகோ கலகத்தின் விளைவு என்னன்னா கலகத்தின் மூலம் விவசாயிகள் பண்ணையாளர்களை வடக்கு வங்காளத்திலிருந்து வெளியேற்றினர். ஆங்கிலேயர்கள் பஞ்சங்களின் போது என்ன கொள்கையை பின்பற்றினர்னா தலையிடா கொள்கை. நெக்ஸ்ட் டுவெல்த் கொஷின், ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆகிய ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் பஞ்சத்தின் காரணமாக உயிரிழந்தவர்கள் எத்தனை பேர்னா இருபத்தைந்து மில்லியன் மக்கள். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரையிலான காலப்பகுதியில் உலகில் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற போர்களில் மரணமடைந்தோரின் எண்ணிக்கை, போர்கள் மூலமாக மரணமடைந்த எண்ணிக்கை வந்து ஐந்து மில்லியன். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரையிலான பத்து ஆண்டுகளில் பஞ்சத்தினால் மட்டுமே இந்தியாவில் உயிரிழந்த மக்களின் எண்ணிக்கை பத்தொம்போது மில்லியன். மேற்கூறிய கூற்றுகள் அனைத்தையும் யார் எந்த பத்திரிகையில் குறிப்பிட்டுள்ளனா வில்லியம் டிக்பை வந்து மெட்ராஸ் டைம்ஸுங்கிற பத்திரிகையில் சொல்லியிருக்காரு. இதில் துயரம் யாதெனில் பட்டினியால் மக்கள் மடிந்து கொண்டிருந்த நிலையில் பல மில்லியன் கோதுமை இங்கிலாந்திற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. ஒரிசா பஞ்சம் எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு. ஒரிசா பஞ்சத்தின் போது பட்டினியால் பலியான மக்களின் எண்ணிக்கை ஒன்றரை மில்லியன் மக்கள். ஒரிசா பஞ்சத்தில் ஒன்றரை மில்லியன் மக்கள். ஒரிசா பஞ்சத்தின் போது இங்கிலாந்திற்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட அரிசியின் அளவு வந்து இருநூறு மில்லியன் பவுண்ட்.
ஒரிசா பஞ்சத்தின் தூண்டுதலின் காரணமாக இந்தியாவின் வறுமை குறித்து தனது வாழ்நாள் முழுவதுமான ஆய்வை தொடங்கியவர் யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி. எந்த காலப்பகுதியை தொடர்ந்து இரண்டு ஆண்டு இரண்டு ஆண்டுகள் பருவமழை பொய்த்து போனதால் மதராஸ் மாகாணத்தில் பெரும் பஞ்சம் ஏற்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டு, இதுதான் மதராஸ் பஞ்சம். ஒரிசா பஞ்சத்தின் போது பின்பற்றப்பட்ட தலையிடா கொள்கையே மதராஸ் பஞ்சத்திலும் பின்பற்றப்பட்டது. மதராஸ் பஞ்சத்தின் போது அரச பிரதிநிதியாக இருந்தவர் யாருன்னா லிட்டன் பிரபு. Twenty fourth question, Madras மாகாணத்தில் பஞ்சத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மூணு புள்ளி அஞ்சு மில்லியன் மக்கள். எந்த ஆண்டு சிலோன் ஆளுநர் மதராஸ் மாகாண ஆளுநருக்கு எழுதிய கடிதத்தில் பெருந்தோட்டங்களில் வேலை செய்ய கூலி தொழிலாளர்களை அனுப்பி வைக்க கேட்டுக்கொண்டார்? கூலின்னு வரும், ஸ்பெல்லிங் மிஸ்டேக். ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சில் தான் லெட்டர் போட்டிருக்காங்க. மதராஸ் மாகாண ஆளுநர் இக்கடிதத்தை மேல் நடவடிக்கைக்காக எந்த மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பி வைத்தார்? தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர். எந்த ஆண்டுகளில் ஏற்பட்ட பஞ்சங்கள் அரசாங்கத்தின் தூண்டுதல் இல்லாமல் மக்கள் புலம்பெயர்ந்து செல்லும் நிலையை உருவாக்கியதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணுலேயும் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணுலேயும் நடந்த ரொம்ப பஞ்சத்தினால அவங்களே தானாக போகிற மாதிரி பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு, எந்த ஆண்டில் பிரிட்டிஷ் இந்தியாவில் அடிமை முறை ஒழிக்கப்பட்டதால் பேரரசின் காலனிகளுக்கு குடிபெயரும் செயல்பாடுகள் ஊக்கம் பெற்றனன்னா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு. அப்போ தான் பிரிட்டிஷ் இந்தியாவில் அடிமை முறை ஒழிக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழில் தமிழ்நாட்டில் இருந்து குடிபெயர்ந்து இலங்கையில் காஃபி தோட்டங்களில் செல்ல வேலை செய்த தொழிலாளர்களின் எண்ணிக்கை வந்து பத்தாயிரம். எந்த வருஷம்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழில். இலங்கை மட்டுமல்லாது ஏனைய ஆங்கில காலனிகளான மொரிஷியஸ், நீரிணை குடியேற்றங்கள், கரீபியன் தீவுகள், ட்ரினிடாட், பிஜி, தென்னாப்பிரிக்கா போன்ற இடங்களுக்கு ஒப்பந்த கூலி தொழிலாளர்களாக குடிபெயர்ந்து செல்ல இந்தியர்கள் விருப்பம் தெரிவித்தனர். நூற்றாண்டின் இறுதியில் எவ்வளவு தொழிலாளர்கள் இந்தியாவிலிருந்து மொரிஷியஸ் சென்றனர்னா ஐந்து லட்சம் தொழிலாளர்கள். உழைப்புடன் கூடிய கடுங்காவல் தண்டனை போன்ற ஒப்பந்த கூலி தொழிலாளர் முறையின் கீழ் தொழிலாளர்கள் எத்தனை வருட காலத்திற்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டனர்? ஐந்து வருட காலத்திற்கு. எந்த ஆண்டில் கல்கத்தாவிலிருந்து ட்ரினிடாட் சென்ற கப்பலில் பயணம் செய்து மக்கள் உயிரிழந்தனர்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. தேர்ட்டி ஃபோர்த் கொஷின், ஆங்கிலேயருக்கு முந்தைய இந்தியாவின் கல்வி எங்கு ஆங்கில இந்தியா ஆங்கிலேயருக்கு முந்தைய இந்தியாவின் கல்வி எங்கு பயின்றனர்னா வித்யாலயங்கள், சதுஸ்பதிகள் என்று அழைக்கப்பட்ட உயர்தர கல்விக்கூடங்களில். இந்திய கவுன்சில் ஆங்கில கல்வி சட்டத்தை இயற்றிய ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்து. இந்தியாவில் அறிமுகம் செய்ய வேண்டிய ஆங்கில கல்வி முறையை வடிவமைத்தவர் டி பி மெக்காலே.
எந்த ஆண்டில் பம்பாய், சென்னை, கல்கத்தா ஆகிய இடங்களில் பல்கலைக்கழகங்கள் நிறுவப்பட்டன? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில். ஆங்கிலேயர் தங்கள் நலனுக்காக கற்றறிந்த இந்திய மத்திய தர வர்க்கத்தை உருவாக்கி அதை என்னவென்று ஏளனப்படுத்தினா பாபு வர்க்கம்னு ஏளனப்படுத்தியிருக்காங்க. டிபி மெக்காலே எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை கவர்னர் ஜெனரலின் ஆலோசனை குழுவில் முதல் சட்ட உறுப்பினராக அங்கம் வகித்தார்? ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலு டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தெட்டில் வந்து முதல் சட்ட உறுப்பினராக அங்கம் வச்சிருக்காரு. மெக்காலே இந்தியாவிற்கு வருவதற்கு முன்பாக பொதுக்கல்விக்கான பொதுக்குழு உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு. பொதுக்கல்விக்குழு இரண்டாக பிரிந்தது. என்னென்னா கீழ்திசை குழு, ஆங்கில மரபு குழு. கீழ்திசை குழு முன்வைத்த கருத்து என்னன்னா கல்வி பிராந்திய மொழிகளில் கற்பிக்கப்பட வேண்டும். ஆங்கில மரபு குழு முன்வைத்த கருத்து என்னன்னா மே மேலைய கல்வியானது ஆங்கில மொழி வழியில் கற்பிக்கப்பட வேண்டும். மெக்காலே எந்த குழுவிற்கு ஆதரவாக இருந்தார்னா ஆங்கில மரபு குழு. இந்திய கல்வி குறித்த குறிப்புகள் என்னும் குறிப்புகளை எந்த ஆண்டு யார் வெளியிட்டார்? ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சில் மெக்காலே இந்திய கல்வி குறித்த குறிப்புகள். நெக்ஸ்ட் மெக்காலே ஆங்கில மரபு குழுவை ஆதரித்ததுக்கு காரணம் என்னன்னு சொல்லியிருக்காங்க. இரத்தத்திலும் நிறத்திலும் இந்தியராகவும் விருப்பத்தில், கருத்தில், ஒழுக்க நெறிகளில், அறிவில் ஆங்கிலேயராகவும் இருக்கும் ஒரு மக்கள் பிரிவினரை இந்தியாவிற்குள்ளே உருவாக்க விரும்பினார். அதனால ஆங்கில மரபு குழுவை அவர் ஆதரிச்சார். நெக்ஸ்ட் ஃபார்ட்டி செவன்த், லேவாதேவி அப்படின்னா என்ன பொருள்னா வட்டிக்கு பணத்தை கடன் கொடுப்போர். சமய பிறப்பு நிறுவனங்கள் கை கொண்ட ஒரு முறை என்னன்னா நவீன மதச்சார்பற்ற கல்வியின் மூலமாக கிறித்துவத்தை போதிப்பது சமய பிறப்பு நிறுவனங்கள் சமய பிற பரப்பு நிறுவனங்கள் கை கொண்ட ஒரு முறையாகும். எந்த கல்வி முறையில் உரிமைகள் மறுக்கப்பட்ட அடித்தட்டு மக்களும் விளிம்பு விளிம்பு நிலை மக்களும் கல்வி பெறுவதற்கான வாய்ப்பை வழங்கின? மரபு சார்ந்த கல்வி முறை தான். பிரம்ம சமாஜத்தை நிறுவியவர் வந்து ராஜாராம் மோகன் ராய். பிரார்த்தனை சமாஜத்தை நிறுவியவர் ஆத்மராம் பாண்டுரங். அலிகார் இயக்கத்தை நிறுவியவர் சையது அகமது கான். ஆரிய சமாஜத்தை நிறுவியவர் தயானந்த சரஸ்வதி. சீர்திருத்த இயக்கங்கள் எது எதுனா பிரம்ம சமாஜம், பிரார்த்தனை சமாஜம், அலிகார் இயக்கம். மீட்பு இயக்கங்கள்னா ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ண இயக்கம், தியோபந்த் இயக்கம். ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்த ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு. பிரார்த்தனை சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. ஆரிய சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு. இந்திய தேசிய இயக்கத்தின் பிறந்த நாள்னு எதை சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழின் பேரெழுச்சியே இந்திய தேசிய இயக்கத்தின் பிறந்த நாள். டெல்லி முற்றுகை எப்போனா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு ஜூன்லேயே ஜூன் டு செப்டம்பர். டெல்லி முற்றுகையிடப்பட்டது குறித்து பம்பாய் மாகாணத்தின் முன்னாள் ஆளுநர் எல்பின்ஸ்டன் அப்போதைய இந்தியாவின் எதிர்கால அரசு பிரதிநிதி சர் ஜான் லாரன்ஸ்க்கு எழுதியதை இங்கே பதிவு செய்வது பொருத்தமுடையதாகும். கொள்ளையடிப்பதை பொறுத்தமட்டில் நாம் உண்மையாகவே நாதிர்ஷாவை மிஞ்சிவிட்டோம் என்று கூறினார் எல்பின்ஸ்டன். பத்திரிகைகள் தணிக்கைக்கு உட்படுத்திய பிராந்திய மொழி சட்டம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு.
நெக்ஸ்ட் சிக்ஸ்டி ஃபோர்த் கொஷின், எதன் மூலம் இந்திய நீதிபதிகள் ஐரோப்பியர்களை விசாரிக்க அதிகாரம் பெற்றனர்? ரிப்பன் அரச பிரதிநிதியாக இருந்தபோது இல்பர்ட் மசோதா இல்பர்ட் மசோதாவின் மூலமாக தான் ஐரோப்பியர்களை விசாரிக்க உரிமை பெற்றன. பத்திரிகைகளின் பங்கில் மிக முக்கியமான நிகழ்வு எதுனா இந்தியாவில் அச்சு இயந்திரம் அறிமுகம் செய்யப்பட்டது. ராஜாராம் மோகன் ராயின் வங்க மொழி பத்திரிகை வங்க மொழி பத்திரிகை வந்து சம்வத் கௌமுதி சம்வத் கௌமுதி இது வந்து எந்த வருஷம்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்று. ராஜாராம் மோகன் ராயின் பாரசீக மொழி பத்திரிகை வந்து மிராத் உல் அக்பர். அராபிய, பாரசீக, சமஸ்கிருத மொழிகளில் இருந்த மத, வரலாற்று, இலக்கிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அனைவருக்கும் கிடைக்க செய்தவர்கள் யாருன்னா William Jones, Charles Wilkins, Max Muller. Next, தேசியத்தின் குறிக்கோளானது இந்திய சிந்தனையை, இந்திய குணநலன்களை, இந்திய உணர்வுகளை, இந்திய ஆற்றலை, இந்தியாவின் உன்னதத்தை மீட்டெடுப்பதாகும். மேலும் உலகத்தை தடுமாறச் செய்யும் பிரச்சனைகளை இந்திய மனப்பாங்குடன் இந்திய நிலைப்பாட்டில் தீர்த்து வைப்பதாகும் என எழுதியவர் யாருன்னா அரவிந்த கோஷ். நெக்ஸ்ட் கொஷின், சென்னை வாசிகள் சங்கம் என்னும் அமைப்பை அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறு. சென்னைவாசிகள் சங்கம் உருவாக்க உருவாகிறதுக்கு உந்து சக்தியாக திகழ்ந்தவர் யாருன்னா கஜுலு ந லக்ஷ்மி நரசு. நெக்ஸ்ட் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு டிசம்பரில் சமர்ப்பித்த மனுவில் எத்தனை எதனை சுட்டிக்காட்டியது சென்னைவாசிகள் சங்கம்னா ரயத்துவாரி, ஜமீன்தாரி முறைகள் வேளாண் வர்க்கத்தினரை கடும் துன்பங்களுக்கு உள்ளாக்கியதை சுட்டிக்காட்டுச்சு. நெக்ஸ்ட், சென்னைவாசிகள் சங்கத்தில் மனு எப்பொழுது இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணில் மார்ச் மந்த். இந்திய சீர்திருத்த கழகத்தின் தலைவர் யாருன்னா ஹெச்டி சேமோர். சேமோர் எப்போ வந்து சென்னை வந்தான்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. செவன்டி சிக்ஸ், இந்தியாவில் கம்பெனியின் ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை கொண்ட பதினான்காயிரம் நபர்களால் கையெழுத்திடப்பட்ட தனது எத்தனையாவது மனுவது சாரி மனுவை ஆங்கில பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்தது சென்னைவாசிகள் சங்கம்னா இரண்டாவது மனு. லக்ஷ்மி நரசு எப்பொழுது இயற்கை எழுதினார்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு. சென்னைவாசிகள் சங்கம் எனும் அமைப்பு எப்பொழுது இல்லாமல் போயிற்றுனா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று. சென்னை மகாஜன சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு மே பதினாறு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு மே பதினாறு நடைபெற்ற தொடக்க விழாவில் பங்கேற்ற முக்கிய பிரமுகர்கள் யாரார்னா G Subramaniam, Veeraraghavachari, Ananda Charlu, Rangaiah, Balaji Rao, Salem Ramasamy. Eighty one question, எங்கு நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாட்டில் கலந்து கொண்டு சென்னை மகா மகாஜன சபையை இந்திய தேசிய காங்கிரஸோடு இணைத்தன? பம்பை மாநாடு. எந்த ஆண்டில் இறக்குமதி ஆகும் பருத்தி பருத்தி இழை துணிகளின் மீது இறக்குமதி வரி விதிக்கப்பட வேண்டும் என ஜவுளி ஆலை உரிமையாளர்கள் இயக்கம் நடத்தினர்? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சில். எப்பொழுது அரசு பணிகள் இந்திய மயமாக்கப்படு ம இந்திய மயமாக்கப்பட வேண்டும் என கோரிக்கை ஓங்கி ஒலித்தது? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு.
எந்த ஆண்டு வட்டார மொழி பத்திரிகை சட்டத்திற்கு எதிராக போராட்டங்கள் நடைபெற்றன? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு. இல்பர்ட் மசோதாவிற்கு ஆதரவாக எப்பொழுது கிளர்ச்சிகள் நடைபெற்றன? இல்பர்ட்க்கு எதிராக எப்போ கிளர்ச்சி நடந்துச்சுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு. இந்திய தேசிய காங்கிரஸை உருவாக்கியவர் யாருன்னா ஆலன் ஆக்டேவியன் ஹியூம், ஏஓ ஹியூம் தான். இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு டிசம்பர் இருபத்தெட்டு. இந்திய தேசிய காங்கிரஸ் எங்கு உருவாக்கப்பட்டது? பம்பாய். எயிட்டி நைன்த் கொஷின், இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் டபிள்யூ சி பானர்ஜி. இந்திய தேசிய காங்கிரஸின் சிறப்பு மாநாடுகள் எங்கெங்கெல்லாம் நடந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேயும் பம்பாயில் நடந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல கல்கத்தா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல டெல்லி. இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகள் நடைபெறாத ஆண்டுகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. மனுக்கள் எழுதுவது, மன்றாடி கேட்டுக்கொள்வது, விண்ணப்பம் செய்வது போன்ற அணுகுமுறைகளுக்கு மாற்றாக தீவிரமான அணுகுமுறைகளை பரிந்துரைத்தவர் யாருன்னா பிபின் சந்திரபால், அப்புறம் பால கங்காதர திலகர், லாலா லஜபதி ராய். இவர்களெல்லாம் தீவிர தேசியவாதிகள் என்று அழைத்தனர். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என முழங்கியவர் யாருன்னா திலகர். சுதேசி இயக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில். இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட போது அதன் உறுப்பினர்களின் மூன்றில் ஒரு பகுதியினராக இருந்தவர்கள் வந்து பத்திரிகையாளர்கள். இந்தியாவின் குரல், ராஸ்ட் கோஃப்தார் எனும் இரு பத்திரிகைகளை தொடங்கி ஆசிரியராக இருந்தது யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி. பெங்காலி என்னும் பத்திரிகையின் ஆசிரியராக பணிபுரிந்தவர் சுரேந்திரநாத் பானர்ஜி. கேசரி, மராட்டா ஆகிய பத்திரிகைகளின் ஆசிரியராக திகழ்ந்தவர் வந்து பாலகங்காதர திலகர். எப்பொழுது திலகர் கைது செய்யப்பட்டு இந்திய தண்டனை சட்ட பிரிவு நூற்றி இருபத்தி நாலு ஏயின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படின்னு சொன்ன எப்போ ஆணுச்சுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஜூலை இருபத்தேழு. இந்திய விடுதலை போராட்டத்தின் முக்கிய கூறுகளாய் விளங்கியது எதுனா கருத்து சுதந்திரமும் பத்திரிகை சுதந்திரமும். இந்திய தேசியத்தின் இந்திய தேசியத்தின் முதுபெரும் தலைவர் யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜி பம்பாய் பம்பாய் மாநகராட்சி கழகத்திற்கு நகரசபை பம்பாய் மாநகராட்சிக்கும் நகரசபை கழகத்திற்கும் சாரி தாதாபாய் நவ்ரோஜி பம்பாய் மாநகராட்சி கழகத்திற்கும் நகரசபைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில். தாதாபாய் நவ்ரோஜி இங்கிலாந்து பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இந்திய சங்கம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு, கிழக்கிந்திய கழகம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு. இதெல்லாம் நிறுவனது யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி. மூன்று முறை இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜி இந்திய விடுதலை போராட்டத்திற்கு செய்த முக்கிய பங்களிப்பு எதுனா இந்தியாவின் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்னும் புத்தகம் தான். அது எப்போ வெளியிட்டார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில். இந்த புத்தகத்தில் செல்வ சுரண்டல் என்னும் கோட்பாடு முன்வைத்தார். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு முடிய ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக எத்தனை பவுண்டு மதிப்புடைய பொருட்கள் இங்கிலாந்திற்கு ஏற்றுமதி செய்யப்படுதுன்னா பதிமூணு மில்லியன் பவுண்ட். அதுக்கான அமௌண்ட்லாம் ரிட்டர்ன் இந்தியாவுக்கு கிடைக்கல.
லாஸ்ட் கொஷின், தாயக கட்டணம் என்னும் பெயரில் ஆண்டு ஒன்றிற்கு முப்பது மில்லியன் பவுண்டுகள் நஷ்டம் ஏற்படுவதாக நவ்ரோஜி உறுதிபட கூறினார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒன் டென் கொஷின் பார்த்தாச்சு ஃபஸ்ட் லெசனில் டுவெல்த் ஹிஸ்ட்ரியில். நெக்ஸ்ட் செகண்ட் லெசன் பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.